என் செல்ல குழந்தையே, அதிமுக்கியமான பதிவு, அவசர பதிவு. இன்று சரஸ்வதி பூஜை. இந்த நாளில் உன்னுடைய பூஜை அறையில் நீ கட்டாயமாக வைக்க வேண்டிய ஒரு பொருளை பற்றி உன் அம்மா உனக்கு சொல்ல வேண்டி வந்திருக்கின்றேன். இந்த பொருள் இன்று உன் பூஜை அறையில் இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக பல நன்மைகள் உனக்கு நடக்க தொடங்கும். பல சந்தோஷமான விஷயங்கள் உனக்கு இந்த வாழ்க்கையில் சர்வ நிச்சயமாக கிடைக்க தொடங்கும். சரஸ்வதி பூஜை அன்று பூஜை அறையில் என் பிள்ளை சரஸ்வதி தாயானவளினுடைய படத்தை நிச்சயமாக வைத்திருப்பாய். இன்று புத்தகம், எழுதுபொருட்கள் மற்றும் ஆயுதங்கள், இசைக்கருவிகள், இயந்திரங்கள் போன்ற பயன்படும் பொருட்களை அங்கு வைக்கலாம். அத்துடன் கலசம், விளக்கீடுகள், புதிய மலர்கள், பழங்கள், சந்தனம், குங்குமம், அட்சதைகள், தூப கலசம், தீபங்கள் மற்றும் சுண்டல், பொங்கல் போன்ற நைவேத்தியங்கள் பூஜையில் நிச்சயமாக வைக்க வேண்டும். சரி, இது எல்லாம் நமக்கு தெரிந்த விஷயம்தானே. இதை தாண்டி அம்மா நமக்கு என்ன சொல்ல போகிறாள் என்று என் குழந்தை நீ யோசிக்கிறாயா? நிச்சயமாக நீ யோசிக்கின்ற ஒரு விஷயத்தை தான் நான் உனக்கு சொல்ல வேண்டி வந்திருக்கின்றேன். நீ நினைக்கின்ற விஷயத்தை தான் உனக்கு உன் தாயானவள் சொல்ல வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, என்னவென்று ஏதுவென்று யோசித்து கொண்டிருக்கும் இந்த நேரம் உனக்கான விஷயங்கள் ஒவ்வொன்றையும் சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற காலம் உனக்கு எல்லாமுமே சரியாகவே நடக்கும். உனக்கு எல்லாமுமே நிலையாகவே நடக்கும். நான் ஒரு விஷயத்தை முன்னிறுத்தி சொல்ல வந்து விட்ட பிறகு ஒரு காலமும் என் பிள்ளை அதற்காக நீ வருந்திவிடக்கூடாது. உன்னோடு நான் நின்று ஒரு விஷயத்தை நடத்திவிட தயாராக இருக்கும் நேரம் அத்தனையிலும் உனக்கு வெற்றி கிடைக்க வேண்டும். என் பிள்ளையே, தனக்கென்று யாரும் இல்லை, தனக்கென்று எதுவும் இல்லை என்று சொல்லி புலம்புவதை விட நிச்சயமாக எதற்குமே நீ வருந்தாமல் எதற்குமே கலங்காமல் நின்று கொண்டிரு. எல்லாமுமே உனக்கு பேரதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. இத்தனை நாளும் என் குழந்தை பட்ட கஷ்டங்கள், இத்தனை நாளும் என் குழந்தை நீ பட்ட வேதனைகள் என்று எல்லாமும் உன்னை விட்டு நீங்க வேண்டியது, எல்லாமும் உன்னை விட்டு விலக வேண்டியது. இவை அத்தனையும் உனக்கு கிடைக்கக்கூடிய காலம் இது. இவை அத்தனையிலும் உனக்கு எல்லாமும் வந்து சேரக்கூடிய நேரம் இது. நான் உன் அம்மா உனக்கு எதையும் சொல்லிவிடும் பொழுது அத்தனையிலும் உன் வெற்றி உனக்கு உறுதியாக கிடைக்க வேண்டும். உன் வெற்றி உனக்கு நிறைவாக கிடைக்க வேண்டும். இனி என்னாலும்.
என் குழந்தை, இந்த நாளில் உனக்கு தேவைப்படுகின்ற அத்தியாவசிய பொருட்கள் அத்தனையுமே நீ தெரிந்து வைத்திருந்தாலும் உன் அம்மா சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை மீண்டும் ஒரு முறை கேள். தெய்வ படங்கள், சரஸ்வதி தேவியின் படம் அல்லது திருவுருவம், புத்தகங்கள் மற்றும் எழுதுபொருட்கள், பேனாக்கள், பென்சில்கள் போன்ற கல்வி மற்றும் அறிவு சார்ந்த பொருட்கள், புதிய மலர்கள், பூஜைக்கு பயன்படுத்தப்படும் புதிய பூக்களை வைக்க வேண்டும். சந்தனம், குங்குமம், தெய்வங்களுக்கு பூசப்படக்கூடிய சந்தனத்தையும் குங்குமத்தையும் அங்கு வைக்க வேண்டும். தீபங்கள் மற்றும் ஊதுபத்திகள் விளக்கேற்றுவதற்கும் நறுமணம் பரப்பவும் அந்த இடத்தில் நிச்சயமாக இருக்க வேண்டும். நெய்வைத்தியங்களும் படைப்பு பொருட்களும் எப்படிப்பட்ட விஷயங்களாக இருக்க வேண்டும் தெரியுமா? பழங்கள், புதிய புதிய பழங்களை நீ பூஜைக்கு படைக்கப்பட வேண்டும். படையலாக சுண்டல், சர்க்கரை பொங்கல், புளியோதரை போன்ற நெய்வைத்தியங்களை அங்கு வைக்கலாம். வாழை இலை, நெய்வைத்தியங்களை வைக்க வாழை இலையை பயன்படுத்த வேண்டும். அட்சதைகள் மற்றும் பிற புனித பொருட்கள் அங்கு இருக்க வேண்டும். கலசத்தில் அன்னை சரஸ்வதியை எழுந்தருளச் செய்து வழிபடுவது வழக்கம். நீ செய்தால் நல்லது, இல்லை என்றால் சரஸ்வதி தாயானவளினுடைய புகைப்படத்தை வைத்து வணங்கினாலே போதும். என் குழந்தையை, தீர்த்தமாக புனித நீரை வைக்க வேண்டும். என் குழந்தை, இதையெல்லாம் தாண்டி இதுதான் நான் சொல்லக்கூடிய முக்கியமான விஷயம். சரி, இதை தெரிந்து கொள்வதற்கு முன்பாக இன்று இந்த நாளில் நான் உன்னிடத்தில் சில விஷயங்களை பேச வேண்டிய அவசியம் இருக்கின்றது. உன்னிடத்தில் சில விஷயங்களை நான் சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கின்றது. என் குழந்தையே, யாரை நீ அதிகமாக நேசிக்கிறாய், யாருக்கு நீ அதிகமாக உதவுகிறாயோ அவர்களை உன்னிடமிருந்து பிரிப்பதுதான் கர்மா. உனக்கு கொடுக்கும் முதல் தண்டனை, யாரை நீ நேசித்தாயோ அவர்கள்தான் உன் முதல் எதிரியாக மாறுவார்கள். யாரை நம்பினாயோ அவர்கள்தான் உன் முதல் துரோகியாக மாறுவார்கள். இது காலத்தின் கட்டாயம். இதனையெல்லாம் என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொண்டால் போதும். இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை விஷயங்களையுமே சரியாக சொல்லிக் கொடுத்துவிடும். இந்த வாழ்க்கை மேலும் மேலும் பல விஷயங்களை உனக்கு உண்மையாக என்னவென்று எடுத்துச் சொல்லிவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் உனக்கு நடக்கக்கூடிய எல்லாமும் உன்னை எப்பொழுதுமே பேரானந்தப்படுத்திக் கொண்டே இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல நேரம் வாய்க்கும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு பல நல்ல விஷயங்களை என்னவென்று எடுத்துச் சொல்ல வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு பல நல்ல வாய்ப்புகளை என்னவென்று முன்னின்று நடத்தி தர வேண்டும். அத்தனையிலும் நீ விரும்பிய வெற்றி உனக்கு சர்வ நிச்சயமாக நிறைவாக கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையே, நாம் எல்லோரையுமே அதிகமாக நம்பி இந்த வாழ்க்கையில் ஏமாற்றங்களை சந்திக்கிறோம் என்றால் அதற்கு என்ன காரணம் தெரியுமா? இவர்களிடத்தில் அதிகமான எதிர்பார்ப்புகள் உனக்கு இருந்ததுதான். அதிகமான எதிர்பார்ப்புகளை கொண்டு ஏமாற்றம் அடைந்திருக்கிறாய். யாரிடமும் எதையும் எதிர்பார்க்க கூடாது என்பதில் முதலில் உனக்கு கவனம் வேண்டும். உன்னுடைய எதிர்பார்ப்புகள் அதிகமாகும் பொழுது நிச்சயமாக உன் வாழ்க்கையில் எல்லா விஷயங்களுமே உனக்கு ஏமாற்றத்தை தான் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை காலம் இத்தனை நேரம் உனக்கு என்ன நடந்தாலும் எந்த விஷயங்கள் வந்தாலும் அத்தனையும் உனக்கு மிகுதியான நம்பிக்கையை உறுதியாக கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, எவ்வளவு நாள் உனக்கு இந்த வாழ்க்கையில் என்ன கிடைத்தாலும் ஏது கிடைத்தாலும் அதையெல்லாம் நீ பத்திரமாகவும் உனக்கான பொக்கிஷமாகவும் பார்த்து கொண்டிருப்பது உண்மை என்றால் அது உனக்கு எப்பொழுதுமே சரியான புரிதலை நிச்சயமாக கொடுக்கும். பொக்கிஷம் பாதுகாக்கப்பட வேண்டியதல்லவா? இந்த வாழ்க்கையில் உண்மையாகவே நமக்கான நம்பிக்கையோடு கிடைக்கின்ற எல்லா விஷயங்களுமே நமக்கு பேரதிசயத்தை நடத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. நமக்கு மிக பெரிய மகிழ்ச்சியை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுதுமே உனக்கு ஒரு ஆசை இருக்கும் அல்லவா? அந்த ஆசை மட்டும் நிறைவேறிவிட்டால் போதும் என்றுதானே தெய்வத்திடம் நீ கேட்பாய். அதுபோலத்தான் இந்த வாழ்க்கையில் நீ என்ன வேண்டும் என்று கேட்கிறாயோ அதை தெய்வம் உனக்கு செய்து கொடுக்கும் நாள் வந்துவிட்டது என்றுதான் உன் அம்மா நான் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் குழந்தையே, உனக்காக எந்த நொடியிலும் உன் தாயானவளினுடைய அன்பு உன்னை தேடி வந்து உனக்கென கிடைத்திருக்கும் நேரம் எக்காரணத்தை கொண்டும் என் பிள்ளை நீ இந்த அன்பை மட்டும் இழக்க நினைக்காதே. நீ நினைக்கலாம், அம்மா பூஜை அறையில் ஒரு பொருளை வைக்க வேண்டும் என்று சொன்னாய். நீ ஆரம்பத்திலேயே சொல்லியிருந்தால் நான் அதை செய்துவிட்டு போயிருப்பேன். நீ எதற்காக என்னுடைய பொறுமையை சோதிக்கிறாய் என்று. உன்னுடைய பொறுமையை சோதிப்பதுதானே என்னுடைய வேலை. உன்னுடைய பொறுமையை என்னவென்று சோதிப்பதுதானே இந்த தாயானவளின் முக்கியமான வேலை. பொறுமையாக இருந்து இந்த வாழ்க்கையில் எதையுமே நீ சாதிக்க வேண்டும். பொறுமையாக இருந்து இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தையும் என் பிள்ளை நீ நிறைவேற்ற வேண்டும். அவசரப்பட்டோ எதிலுமே நீ எந்த ஒரு முன்னெச்சரிக்கையும் இல்லாமலோ சட்டென்று ஒரு விஷயத்தை நடத்திவிட வேண்டும் என்று ஒருபோதும் நினைக்கக்கூடாது. பொறுமையாக இருந்து எதையும் பெற வேண்டும். பொறுமையாக நின்று எந்த ஒரு விஷயத்தையும் இந்த வாழ்க்கையாக நீ மாற்ற வேண்டும் என்பதனை மறக்காது.
நீ செய்கின்ற எல்லா விஷயங்களும் போலி என்றும் பொய் என்றும் வெறுக்கும் இடத்தில் உன்னுடைய வார்த்தைகளுக்கு அங்கு மதிப்பில்லை எனும் பொழுது நீ செய்வது எல்லாமுமே அங்கு அவர்களுக்கு அப்படித்தான் தெரியும். அதனை நிரூபிக்க வேண்டிய அவசியம் உனக்கு ஒரு பொழுதும் இல்லை. இதை நிரூபிக்க நீ போராடி உன்னுடைய நல்ல நேரத்தை வீணடித்து கொண்டிருக்காதே. இதனை முதலில் நீ புரிந்து கொண்டால் அது போதும். இந்த சந்தர்ப்பங்களும் இந்த சூழ்நிலைகளும் உனக்கு என்ன கொடுத்தாலும் அத்தனையிலும் இருந்து நீ நிச்சயமாக மீண்டு வர வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. அத்தனையிலும் இருந்தும் என் பிள்ளை உன்னுடைய வாழ்க்கையை நீ மீட்டு கொண்டு வர வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னுடைய நேரங்கள், உன்னுடைய நாட்கள், உனக்கு கிடைத்திட்ட விஷயங்கள் என்று ஒவ்வொன்றிலும் என் குழந்தை நீ தொலைத்தது எல்லாம் போதும். உனக்கு கிடைப்பது ஒவ்வொன்றும் இனி உன்னை பேரதிசயப்படுத்தி கொண்டே இருக்கும் என்பதனை மறந்து விடாதே. உனக்கு கிடைக்கின்ற எல்லாமும் இனி எப்பொழுதுமே உன்னை நன்மைப்படுத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் எல்லாமும் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் உன்னை நிச்சயமாக இந்த இடத்திலிருந்து நீ விரும்புகின்ற ஒரு நிலைக்கு நிச்சயம் உன்னை அழைத்துச் செல்லும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அப்படி இருக்கும் நேரம் இனி உனக்கு எல்லாமும் சரியாக கிடைக்கப் போகின்ற நேரம். உனக்கு வேண்டியபடி நான் எப்பொழுதும் எதையுமே சரியாக சொல்லிக் கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை இந்த வாழ்க்கை என்னவாக மாற்ற நினைத்தாலும் சரி, நீ எதிர்பார்த்த ஒன்றை நிச்சயமாக என் பிள்ளை பெறும் வரையிலும் உன்னுடைய ஏக்கங்கள் ஒரு பொழுதும் தீராதல்லவா? இந்த ஏக்கங்கள் ஒரு பொழுதும் உனக்கு முழுமையடையாதல்லவா? அதனால் உன்னை தேடி என்ன நடந்தது என்றாலும் ஏது நடந்தது என்றாலும் இனி உன்னோடு நான் வருகின்ற இந்த நேரங்கள் உனக்கு எப்பொழுதுமே மிகப்பெரிய அதிசயங்களை என்னாலும் நடத்தி கொடுக்கும் என்பதனை புரிந்து கொள். வராகி உன்னை சோதிப்பது, உனக்குள் நல்ல எண்ணங்களை கொண்டு வருவது எல்லாமும் உன்னை மேலும் மேலும் வலுப்படுத்தத்தான் என்பதனை மறந்து விடாதே. மேலும் மேலும் உன்னை நல்ல நிலைக்கு கொண்டு சேர்ப்பதற்குத்தான் என்பதனை மறந்து விடாதே. பொறுமை எண்ணம் உனக்குள் இருக்கும் பொழுது நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அதிலிருந்து நீ மீண்டு வந்து விடுவாய். இந்த வாழ்க்கையில் உனக்கு எப்பேற்பட்ட கஷ்டங்கள் வந்தாலும் பொறுமையாக நின்று அதனை நீ வென்று காட்டுவாய். இப்படிப்பட்ட ஒரு விஷயம் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்க வேண்டிய அவசியம் நிச்சயமாக இருக்கின்றது. இப்படிப்பட்ட ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் நடந்தே தீர வேண்டிய கட்டாயம் உனக்கு இருக்கின்றது. இது எல்லாமுமே என் குழந்தை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம். உனக்கு அத்தனையிலும் மிகப்பெரிய வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். உனக்கு அத்தனையிலும் மிகப்பெரிய நம்பிக்கை உறுதியாக கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
எத்தனையோ விஷயங்கள் உனக்கு இந்த வாழ்க்கையில் நம்பிக்கையை தராமல் போயிருக்கலாம். ஆனால் இப்பொழுது எல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கு பல நம்பிக்கைகளை கொடுக்க தொடங்கி இருக்கின்றது. எந்த விஷயமாக இருந்தாலும் அதிலிருந்து உனக்கு மிகப்பெரிய உண்மைகள் எல்லாம் தெரிய தயாராகிவிட்டது. இனி எதற்கும் வருந்தாது, எதையுமே என் பிள்ளை எண்ணி கலங்காது. சொல்லக்கூடிய சொல் கேட்டு நடந்து கொள். நிச்சயமாக வெற்றியை நீ கண்கூடாக கண்டுகொள்வாய். என் குழந்தையே, பொதுவாகவே நமக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் நம்மை இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே பேரதிசயப்படுத்தும் என்பது உனக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். ஆனால் அதை நாம் உணர்வதற்குத்தான் கால தாமதமாகிறதல்லவா? இனிமேலும் அதையெல்லாம் ஒருபோதும் இழந்து விடாதே. இன்று சரஸ்வதி பூஜை நாளில் உன்னுடைய இல்லத்தில் கட்டாயமாக நீ வைக்க வேண்டிய ஒரு பொருள் கண்ணாடி. கண்ணாடியின் முன்பாக ஒரு கிண்ணத்தில் கொஞ்சம் சில்லறை காசுகளை போட்டு வைத்து கண்ணாடியில் அது தெரியும்படி நீ வைத்து விட்டால் போதும். நிச்சயமாக செல்வ வளம் பெருகவும் செல்வ செழிப்போடு உன் வாழ்க்கையில் எல்லாமும் நடக்கவும் மிகப்பெரிய வழி உனக்கு பிறக்கும். என் குழந்தையே, அஷ்டலட்சுமியினுடைய புகைப்படம் இருந்தால் மிகவும் சந்தோஷம். செல்வ செழிப்பை அள்ளி கொடுப்பாள் இந்த நாளில். என்ன செய்தாலும் ஏது செய்தாலும் அந்த இடத்தில் தெய்வத்தின் நம்பிக்கை ஒன்று உன்னை கைவிடாமல் காத்து நிற்கும் என்பதனை மறந்து விடாதே. தெய்வத்தின் மீது நீ கொண்ட அன்பு உன்னை எந்த இடத்திலும் விட்டுவிடாமல் உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி என்னதான் நடந்தாலும் உனக்கானவற்றை நான் உன் வசமாக்கி கொடுக்க எப்பொழுதும் தயாராக இருக்கிறேன். உனக்கான விஷயங்களை எப்பொழுதும் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்க நான் நிற்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. உன் கஷ்டங்கள் எல்லாமும் உன் வாழ்க்கையில் தீர வேண்டும். உனக்கிருக்கின்ற பல பிரச்சனைகள் எல்லாமும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நீங்க வேண்டும். இத்தனை காலமும் உன்னை ஆட்டி படைத்த பல விஷயங்கள் உன்னை நிச்சயமாக அதிசயப்படுத்த வேண்டும். நீ விரும்பியதை விடவும் உனக்கு கிடைப்பது எல்லாமுமே சிறப்பானதாகவும் நிறைவானதாகவும் இருக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னோடு எப்பொழுதும் உன்னை தொடர்கின்ற நேரம் இனி எல்லாமும் உன்னை வாழ வைக்க வேண்டும். வராகி சொன்ன சொல்படி கேட்டு இன்று நிச்சயமாக என் குழந்தை உன்னுடைய பூஜை அறையில் நீ இந்த பொருளை வைத்துவிடு. உனக்கு நல்லது நடப்பதை நீ புரிந்து கொள்வாய். உனக்கு நன்மைகள் நடப்பதை என் பிள்ளை எப்பொழுதுமே நீ சரியாக தெரிந்து கொள்வாய்.
உன்னை தேடி தேடி நான் வரும் பொழுது உனக்கு எல்லாமுமே நிறைவாக கிடைப்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உன்னை சூழ்ந்து வருகின்ற நேரங்கள் ஒவ்வொன்றிலும் இந்த வாழ்க்கை உனக்கு முழுமையான விஷயங்களை கொடுப்பதை நீ நிச்சயமாக சரியாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இனியும் உனக்கு நடப்பதை எல்லாம் நீ நினைத்து வருந்தாது. எதிர்வரக்கூடிய நாட்கள் வெற்றியின் நாட்கள் என்று அடியெடுத்து வை. நான் தருகிறேன் உன் வெற்றியை உனக்கு அன்பளிப்பாக. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.